அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவன் மனைவி என்ற இல்லற வாழ்வில் உங்களை ஒருவருக்கொருவர் வல்ல அல்லாஹ் ஹலாலாக்கி தந்திருக்கின்றான். இவ்வாறிருக்க இதில் கேடுகட்ட கணவனும் கேடுகட்ட மனைவியும் யார்? கேடுகட்ட மனைவி யார் தெரியுமா? கணவன் போட்ட சோற்றை உண்டு கொண்டு, அவன் கொடுத்த உடுப்பை உடுத்திக் கொண்டு, அவன் கட்டிய வீட்டில் வசித்து கொண்டு, அவன் நெஞ்சில் இரவு முழுதும் உருண்டு படுத்துவிட்டு பின்னர் போகும் இடமெல்லாம் அவன் குறைகளை பாடித் திரிவதாகும். அமரும் சபைகளிலெல்லாம் அவனை அவதூறு பரப்புவதுமாகும். தெரிந்தவர் தெரியாதவர்களிடம் கதை கூறி திரிவதும் இந்த பெண்ணின் கேடுகட்ட செயலாகும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் இந்த பொன்னான கூற்றை கேளுங்கள் கண்ணான பெண் மக்களே. கணவன்மாருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய உரிமைகளை சரிவர அறிவீர்களானால் அவன் பாதங்களில் படியும் தூசியை உங்கள் திருமுகத்தால் துடைப்பீர்கள். கணவன்மாருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய உரிமைகளை சரிவர அறிவீர்களானால் அவன் பாதங்களில் படியும் தூசியை உங்கள் திருமுகத்தால் துடைப்பீர்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கூற்றை கூறுகின்றார்கள். கேடுகட்ட கணவன் யார் தெரியுமா? தன் மனைவி சமைத்து தந்த சோற்றை உண்டுவிட்டு, அவள் தன் கையால் துவைத்த உடுப்பை உடுத்திவிட்டு, அவள் தன் அழகையும் ஆரோக்கியத்தையும் ஈடு வைத்து அலங்கரித்த வீட்டில் வசித்துவிட்டு பின்னர் போகும் இடமெல்லாம் அவள் குறைகளை பாடித் திரிவதாகும். அமரும் சபைகளிலெல்லாம் அவளை அவதூறு பரப்புவதும், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோரிடமும் கதை கூறி திரிவதும் இந்த ஆணின் கேடுகட்ட செயலாகும். ஆண் பெருமக்களே, பெண்கள் விவகாரத்தில் நீதி நியாயமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்ளுங்கள், உங்களில் புனிதமானவன் உங்கள் மனைவியிடம் புனிதமானவர்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். உங்களில் புனிதமானவன் உங்கள் மனைவியிடம் புனிதமானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நாகரீகமானவன் மாத்திரமே பெண்களை நாகரிகமாக நடத்துவான். அநாகரிகமான ஒருவன் மாத்திரமே பெண்களை அநாகரிகமாக நடத்த முடியும். அன்பின் தம்பதிகளே, உங்களுக்கிடையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த வான்மறை வசனங்களை மறந்து விடாதீர்கள். சாலிகான ஒரு பெண் தன்னுடைய கற்பொழுக்கத்தை பாதுகாத்துக் கொள்வாள். வெறும் அவளுடைய மர்மஸ்தானத்தை மட்டுமல்ல, கணவனுக்கு சொந்தமான ஒவ்வொன்றையும் கணவனுக்காக பரிசுத்தமாக பாதுகாப்பாள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா நான்காவது அத்தியாயம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே கூறுகின்றான்.